நம்மளதில் என்ன விலைங்க சொல்லுது வெள்ளாடு?
இல்லை, எல்லாம் வருதா?
ஓ, எல்லாம் அவரு தானுங்களா? சரி சரி. என்ன விலைங்கண்ணா? விலையில எப்படிங்க?
இதெல்லாம் நாம் சும்மா.
ம். எவ்வளோ ரேட்டெல்லாம் எவ்வளோ வருது நம்மளது?
அண்ணா குட்டி போல் இருக்குதுங்கண்ணா.
வாங்க. சரிங்கண்ணா.
6, 6.5, 5.5, 5.5, 7 குட்டி போல் இருக்குதுங்கண்ணா.
6, 6.5, 5.5, 7. ஓகே. நான் முன்னாடி இருக்கிற அந்த குட்டி என்ன விலைங்கண்ணா வருங்க?
அண்ணா இது 7.5 சொல்லுதுங்கண்ணா. ஒரு 6.5ன்னா கொடுப்போங்கண்ணா.
7500. 6.5 கொடுக்கலாங்க. கிடாய்ங்களா பிறகு வேணாது?
6.5ன்னா கொடுப்போங்க. கிடா குட்டி தாங்க. நம்ம கிடா தாங்கண்ணா எல்லாமே.
கிடா குட்டி எல்லாமே கிடா தான்.
கிடா தாங்க, ஒரே சைஸ் தாங்கண்ணா.
நல்லா ஒரே சைஸாக கொண்டு வந்துக்கிறீங்க.
இதே குட்டி கிடைக்க மாட்டேங்குதுண்ணா.
அருமையாக கிடைக்க மாட்டேங்குது. நல்லா வளர்ப்பு ஏற்ற குட்டியாக இருக்குதாண்ணா?
ஆமாங்கண்ணா.
நல்லா ஒரு அருமையான குட்டிங்க.
ஆ
எத்தனை ரூபாய் இந்த வரும்? 10 ரூபா 15 ரூபாய்ங்களா?
ஆ ஒரு 15 ரூபாய்ங்கண்ணா.
5 ரூபாய் இருக்கும்.
ம் வாரம் எப்படியும் 20 30 கொண்டாருவேங்க.
ஓகே. வெள்ளாடுண்ணா?
இந்த வாரம் ஆடு கிடைக்கலைங்க.
சரிங்க. இந்த வாரம் கிடைக்கலிங்க.
அதனால் 15 ரூபாய் மட்டும் வச்சுங்க.
எல்லாம் இந்த பொங்கல் டைம் வரதுனால கொஞ்சம் ரேராச்சும் இருக்குது.
ஆ ஆமாங்கண்ணா.
வெள்ளாடு நம்மளுதாண்ணா?
ஆ ஆமாங்கண்ணா.
வெள்ளாடெல்லாம் எப்படிங்கண்ணா விலை?
அது அப்படி தானே 5.5 5.5 5.5 சொல்லுதுங்கண்ணா.
5.5 5.5 மேனி எல்லாம் ஒன்றுமே.
ஆ ஆமாங்கண்ணா.
ஒரு 1000 முன் பின்னு வரும் இல்லைங்களா?
ஆ ஒரு 200 300 முன்ன பின்ன கொடுக்கலாங்கண்ணா.
முன் பின்னு ஆகுது. ஓ சரிங்க சரிங்கண்ணா. நம்மளது கடைங்களாண்ணா? அது பெரிய கடை.
அது வாங்கி கட்டிக்கிறாங்க.
ஓ, வாங்கி கட்டிக்கிறாங்க. ஓகேங்க. அது நம்மளுதாண்ணா அந்த குட்டியெல்லாம்?
ஆ அது வேறங்க.
அதான் நம்மளுது.
இது நம்மளுதாங்க.
ஓ, இதெல்லாம் நம்மளுது. இந்த குட்டியில் எப்படிங்கண்ணா விலை?
ஆ இது குட்டி போல தாங்கண்ணா.
குட்டி போல தான்.
இந்த சைஸ் போச்சுன்னா ஒரு 4.5 5 ரூபா ரேஞ்ச் வருங்கண்ணா.
4.5 4.5 5 ரூபா.
ஆ ஆ எல்லாம் கடாயும் பிறகு ரெண்டுமே இருக்குதுங்கண்ணா.
இதெல்லாம் கடைங்களாண்ணா? ஓ, ரெண்டுமே இருக்குது. ஓகே ஓகே.
ஆ ரெண்டுமே இருக்குங்கண்ணா.
சரிங்க. அந்த கடைசியில் இருக்கிற சைஸ்ண்ணா?
ஆ அது 6 ரூபா வருங்கண்ணா. 6 5.5 குட்டி போல சைஸ் போலங்கண்ணா.
6 ரூபா வருங்க. 6 5.5. ஓகே ஓகேங்கண்ணா.
இப்போ எது வேணுமோ சொன்ன பிடிச்சோம்னா அதுக்கு தகுந்த ரேட்டு இருக்குங்கண்ணா.
நம்மளுக்கு அதுக்கு தகுந்த ரேட்டு.
அதுக்கு தகுந்த ரேட்டுங்கண்ணா.
அண்ணா செம்பிளோட வேணுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ஆ பண்ணலாங்கண்ணா.
நம்ம பேருங்கண்ணா?
செல்வம்ங்கண்ணா.
செல்வம். எந்த ஊருங்கண்ணா? ஊர் பேருங்க?
ஆ நசினூருங்கண்ணா.
நசியனூர்.
நசினூர்.
நசியனூர் செல்வம்னா தெரியலைங்களா?
ஆ சரிங்கண்ணா.
சரிண்ணா. நம்மளுக்கு கிடாய்கள் வேணும், நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
செல்வம் 94 421 4 46 46ங்க.
94 421 4 46 46.
ஆ ஆ கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
நம்மளுக்கு வேணுங்கிற கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். நசியனூர் செல்வம்.
ஆ சரிங்க.
வர பக்கமே ஏதாவது அடையாளம் ஏதாச்சும் இருக்காண்ணா பக்கத்தில் தான்?
பக்கத்தில் ராயபாளையங்கண்ணா.
ராயபாளையம்.
நசியனூர் ராயபாளையம்.
ஓ, நசியனூர் ராயபாளையம்.
ராயபாளையங்கண்ணா.
என்ன கிழமை வரலாங்க நம்மளை பார்க்கணும்?
நம்மளை பார்க்கணுன்னா வெள்ளிக்கிழமை தான் ஆடு வருங்கண்ணா.
ஓ சரிங்கண்ணா.
ப்ரெஷ் பீஸ் வேணால் வெள்ளிக்கிழமை தாங்க.
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்தோம்னா
வெள்ளிக்கிழமை இடையில வந்தால் அப்புறம் எல்லா சந்தை போயிட்டு வந்து விற்காத ஆடு தான் இருக்கும்.
சந்தைக்கு போயிட்டு வந்தால் மீதி ஆடு இருக்கும்.
விற்காத ஆடு தான் இருக்கும்.
ம் ஓகேங்கண்ணா.
ப்ரெஷ் பீஸ் வேணால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் வந்தோம்னா நீங்கள் வாங்கிக்கலாங்க.
வெள்ளிக்கிழமை இன்னும் ஃபங்க்ஷன் வரப்போகுது. தை மாதத்துலேருந்து தை மாதம் எல்லாம் கடாயெல்லாம் வரும்.
ஆ
உங்களுக்கு வேணும் சைஸில் வாங்கிக்கலாம் நம்மகிட்ட.
ஆ ஆ வாங்கிக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா. நம்மளதில் என்ன விலைங்க இந்த வாரம்?
ம்
இந்த வாரம் நம்மளதில் என்ன விலைங்க?
நம்மளதெல்லாம் 5 5.5ங்க.
5 5.5. எல்லாமே கடாய் பிறகு எல்லாமே இருக்காண்ணா?
எல்லாம் கடாயும் கிடாங்க.
இந்த பெரிய குட்டி என்ன விலைண்ணா வரும்?
அது 6.5 வருங்க.
6.5 வருங்க. கடாய்ங்களா?
கிடாங்க.
சரி.
தலைவா என்ன பண்ணுறீங்க?
ஆ,
ஓரமாக வந்து நின்ட்டீங்களா தெரியுதா?
என்ன பண்ணுறது, எவனும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
எப்படி இந்த வாரம் விலையில நம்மளதெல்லாம் எப்படிங்க? கொஞ்சம் ஒரு கொஞ்சம் பெருசாக கொண்டு வந்துட்டீங்களா?
நம்மளதான் ஆடும் பெருசு, கிடாயும் பாரு, 4 கிடாய் பெருசு.
ஓ, கடாய் 4 கடாய் கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆ, ஒரு கிடாய் வாங்கினது 16 ரூபாய்க்கு வாங்கினேன்.
என்ன விலைங்கண்ணா ஒரு கடாயெல்லாம்? 16 வாங்கி வைக்கிது.
ஒவ்வொரு கிடாய் 17 16 நாங்கள் வாங்கினது.
ஆஹா, சரி.
இங்கே அதே விலைக்கு தான் கேட்குறாங்க.
அதே விலைக்கு தான் கேட்குறாங்க. அப்புறம் அவங்களும் வியாபாரி தானே?
என்ன கறிக்காரர் கேட்குறாங்க அப்போ கம்மி விலைக்கு.
அப்படியா? கறிக்கு அந்த ரேட்டு கேட்குறாங்க. ஓகே சரி.
இப்போ இந்த கிடாயெல்லாம் பாரு,
அந்த செம்மி கடை எவ்வளோ? கொம்பு கடை எவ்வளோண்ணா வரும்?
கொம்பு கிடாயா 16 ரூபா.
ஆ, 16 ரூபா.
ஆ, 16.
ஓகே. 6.
ஆ,
நம்ம இந்த இது ஆடுகள்ண்ணா
ஆடு வந்து 9 வாங்கினது. நாங்கள் 9 ரூபாய் வாங்கினோம்.
9. ஆஹா,
இப்போ 8 ரூபாய்க்கு 7 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
8க்கு 7க்கு கேட்குறாங்கன்றீங்க.
பாரு, 6 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
6 ரூபாய் கேட்குறாங்க.
ம்,
ஓகேங்கண்ணா.
நான் அசல் வந்து விட்ருவோம்.
அசல் வந்தால் விட்டுறலாங்க.
ம், ஆடு பாரு, கிடாயாட்டம் இருக்கும் பாரு.
ம், ஆடு நல்லா அட்டகாசமாக இருக்குது ஆடு.
ஆ, ஆடு பெருசாக
ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கெடாயாட்டம் இருக்குது.
கிடாயாட்டம் இருக்குது.
ம்,
பாதி கூட இருக்குது ஆடுங்க.
ஆமாண்ணா.
இதே 8 ரூபாய்க்கு கீழே கேட்குறாங்க.
8க்கு கீழே தான் கேட்குறாங்க.
வாங்கினது 9 ரூபா தான் வாங்கினோம்.
வாங்கினது 9.
ம்,
என்ன பண்ணுறது?
మేక ఒక గంట పడుతుంది కదా.
நம்மளது என்ன விலைங்கண்ணா வருது?
அதில் 8 ரூபா 9 ரூபா.
8 9.
ம், சரி, கடை
எல்லாம் பிறவேன கடாயாண்ணா? கடா குட்டி.
ஆமாம்.
நம்மளது என்ன விலைங்கண்ணா வருது ஆடுகள்லாம்?
தெரியலங்க.
ம்.
நான் புதுசு.
ஓ, வியாபாரத்துக்கே வந்துருக்கிறீங்க.
ஆமாம்.
சரி சரி. சரி, நம்மளதில் என்ன விலைங்க வருது?
ஒரு ஆடுகளை 15 ரூபா வாங்கணும்.
15 ரூபா வரைக்கும். குட்டி ஆடுக்கா?
குட்டி ஆடு 15 ரூபா.
ஓ, குட்டி ஆடு சினையாடு எல்லாம் சேர்த்து. அது ஏதோ என்ன ரேட்னா கொடுக்கலாம்? கொடுக்குற ஐடியா?
நாலெல்லாம் 10 ரூபாய்க்கு மேலே தான். 10 ரூபா 15 ரூபா.
10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு மேலேனா ஏதோ எதிர்பார்க்கலாம்.
ம்
சரிங்க. அது சென்னை ஆடு எவ்வளோண்ணா வரும்?
ம்,
அந்த ஆடு என்ன ரேட்ண்ணா வரும்? உள்ள இருக்கிறதா? சென்னை ஆடுதுங்களா?
எல்லாம் அதே ரேட்டு தானே, எல்லாமே ஒரே ரேட்டு தான் வருங்க.
ம், எல்லாம் அதே ரேட் தான். ஓகே.
நம்மளது என்ன விலைங்க சொல்லுது?
அண்ணா
நம்மளதில் ஆடுகள் என்ன விலைங்க?
அண்ணா
சரி சரி.
அந்த 12க்கு மேலே தான் சொல்லுது எல்லாம்.
இப்போ 10.5லேருந்து 12க்குள்ளே.
ஆ இதெல்லாம் வந்து 10.5 சொல்லுதுண்ணா.
ம்.
அது வந்து 12, 13, 14 அப்படி ஒரு.
இல்லை 2 14 சொல்லுது. இது வந்து 10.5 சொல்லுதுங்களா?
ஆமாங்க.
சரிங்கண்ணா. நம்மளது என்ன விலைங்க சொல்லுது? இல்லை கடைங்களா?
ஆமாண்ணா.
கடை என்ன விலைங்க சொல்லுது?
14,000 ரூபாயா சொல்லுங்க.
14 ரூபா. எப்படி எப்படி கொடுக்கணும்? எப்படி இது கொஞ்சம் குறைங்களா? இல்லை அதே எவ்வளோ தானுங்களா? ஃபிக்ஸடுங்களா? ஏதோ ஒரு 15 முன் பண்ணால் கொடுக்கலாம். ஆ ஓகே. நம்ம கடை என்ன விலைங்கண்ணா?
நம்மளுது ரெண்டும் 40 ரூபா சொல்லுது.
சார் ஜோடி 40 ரூபா.
ஆ ஆமாம்.
சரி, எப்படி நான் கொடுக்கலான்னு எப்படி 15 குறையுமா?
ஆ குறையுண்ணா, ஒரு 3 ரூபா குறச்சி கொடுக்கலாங்க.
ஒரு 2-3 ரூபா குறைச்சி கொடுக்கலாம்.
ஆ ஆமாம்.
ம் ஓகேங்கண்ணா. ஜோடி நான் ஒவ்வொன்று 20 ரூபா சொல்கிறீங்க. ஆ
ஆ ஆமாம். இன்னும் பல் போடலைங்க.
இன்னும் பல்லு போடல.
பல் போடலைங்க.
சரி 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 சரி. நல்லா இளங்குட்டி தான். ஆ
ஆ ரெண்டும் குட்டி தான்.
நம்மளது என்ன விலைங்கண்ணா சொல்லுது கடாயெல்லாம்?
கடை 10 ரூபா.
10 ரூபா. இல்லை மூணுமே கடாயாண்ணா?
மூணுமே கடை.
மூணுமே கடாய். ஓகேங்கண்ணா. 10னா கொடுக்கலாங்கண்ணா? ம் ஓகே. அதுவும் நம்மளுதாண்ணா?
என்னம்மா வரும்?
இல்லை நம்மளதான். இதில் என்ன சைஸ்ண்ணா? இந்த சின்ன சைஸில் என்ன விலைங்கண்ணா வருது?
என்ன விலை வரும்?
6 ரூபா
6 ரூபா வரையும் வரும்.
6000 6,500. ஓகேங்க. என்னென்ன பிறவைங்களா கடைங்களாண்ணா?
இரவு கடை எல்லாம் கலந்து.
எல்லாமே கலந்துருக்கு. சரிங்க.
ஏய் இது யாரையும் பாரு.
இந்த கடை என்ன விலைங்கண்ணா?
எதுங்க?
இதுங்க
அது 22 ரூபா சொல்லுங்க.
எவ்வளோண்ணா?
22.
22 ரூபா. இது ஃபைனல் என்ன விலைங்கண்ணா கொடுக்கலாண்ணா அந்த கடாயை?
சரி.
கேட்டால் சரி. இதில் வந்து ஒரு 5 10 3 பண்ணி கொடுத்துடலாம். நம்மளுக்கு குட்டிகள் என்ன விலைங்கண்ணா வருது ஆடுகள்லாம்?
6 ரூபாயே வருங்கண்ணா.
6 ரூபா ரேஞ்சில். இந்த ஜோடிங்கண்ணா? இந்த கருப்பு ஜோடி
அது 12 ரூபா சொன்னோம்.
6 6 12 ரூபா. என்ன விலைன்னா கொடுக்கலாண்ணா?
11 ரூபாயினே கொடுப்பாங்கண்ணா.
11னா கொடுக்கலாம்.
தலைவா வணக்கம் வணக்கம். வாங்க, என்ன பண்ணுறீங்க?
அப்புறங்க என்னங்க ஏதோ ஜாலியாக நின்றுட்டுங்க.
ஜாலியாக நின்ட்டீங்க. இந்த வாரம் என்ன கருப்பு சிகப்பு கொண்டு வந்துக்கிறீங்க?
ஒன்றும் கேட்க மாட்டேங்கிறாங்களா? ஆமாங்க, எல்லாரும் வரதானுங்க காட்டில் போன அப்புறம் என்னங்க கேட்க மாட்டேங்கிறாங்க இன்றைக்கி ஒன்றும்.
ஓனர் ஜாலியாக நின்ட்டாரு. இந்த வாரம் வேலை இல்லைங்கிறீங்களா?
ஆமாங்க,
என்னண்ணா பொங்கல் வருது பொசுன்னு இப்படி சொல்லிட்டீங்களா?
பொங்கல் வந்து அடுத்த வாரம் நல்லா இருக்குங்க.
அடுத்த வாரம் நல்லா இருக்குமா?
ஆமாங்க.
இந்த வாரம் சரியில்லைங்கிறீங்க. இந்த வாரமெல்லாம் எப்படிங்க விலையெல்லாம்?
என்னங்க இது 5 ரூபா சொல்லுச்சுங்க.
இந்த வாரமெல்லாம் விலை 5 ரூபா சொல்லுதுங்களா?
ஆமாம், இந்த கெடா குட்டி 7500 சொல்லுதுங்க.
7500.
ஆமாங்க.
அந்த செம்மியாடு இல்லைண்ணா?
இந்த ஆடு என்னங்க ஜெமியாடு அது வந்து 9 ரூபா சொல்லுதுங்க.
அந்த செம்மி கலர். சரிங்கண்ணா.
என்னங்க அது 7 ரூபா சொல்லுதுங்க.
7 ரூபா சொல்லுது.
அது 7500 சொல்லுது.
7500.
அது 7 ரூபா சொல்லுது.
7 ரூபா சொல்லுது. இருந்துமே 10 ரூபா சொல்லுதுங்களா?
இந்த ஆடு வந்து 10.5 சொல்லுதுங்க. ஆமாங்க.
சரிங்கண்ணா. கம்மியாக போயுமே இந்த வாரம் கேட்குறதுக்கு ஆள் இல்லைங்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆ, அடுத்த வாரம் கொஞ்சம் எதிர்பார்க்கலாமாண்ணா?
அடுத்த வாரம் பார்க்கலாங்க.
அடுத்த வாரம் எதிர்பார்க்கலாம். ஆ,
அடுத்த வாரம் எதிர்பார்க்கலாம்.
குட்டி நம்மளது தானே அந்த குட்டியெல்லாம்?
ஆ, குட்டியே நம்ம தாங்க.
ஓ, அண்ணாதுங்களா?
இதெல்லாம் 3.5 2.5.
ஆ, நம்மளது என்ன விலைங்கண்ணா சொல்லுது?
எது?
கடாயில் நம்ம குட்டிகள் என்ன விலைங்க சொல்லுது?
ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி சொல்லுவோம். 8000, 9000, 10,000 எல்லாமே சொல்லுவோம்.
இந்த ரேட்டில் கலந்துருக்கு. ஓகே ஓகே. ஆ ஆ.